கோவை மக்கள் நல திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுகின்ற அதாவது பல்வேறு திட்டங்களை நேரடியாக அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கின்ற வாய்ப்பு சட்டமன்ற பேரவை உறுப்பினராக இருக்கிற எனக்கு கிடைச்சதுக்கு தெற்கு தொகுதி மக்களுக்கு நன்றி கூடுதலாக இன்று கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பாலூட்டும் தாய்மார்களுக்காக அவர்களுடைய உடல் நலன் மனநலன் சார்ந்து விழிப்புணர்வு பயிற்சியும் அவர்களுக்கான ஊட்டச்சத்து வழங்குகின்ற தாய்மை என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை இன்று துவங்கி இருக்கிறோம் ஒவ்வொரு அங்கன்வாடியிலேயும் குறிப்பாக பொருளாதார மிகவும் பின்தங்கி இருக்கின்ற குடும்பங்களை சார்ந்த பெண்கள் தான் அதிகமாக பலன் பெறுகிறார்கள் அவர்களுக்கு அந்த தேவையும் இருக்கிறது போஷன் அபியான் மாத்திருந்தன யோஜனா அதாவது பெண்களை போற்றுகின்ற ஒரு திட்டமும் ஊட்டச்சத்துக்காக பெண்களுக்கும் குழந்தைகளுக்குமான போஷன் அபியான் என்கின்ற திட்டமும் மத்தியிலே பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியிலே மிக சிறப்பாக செயல்படக்கூடிய திட்டங்கள் கர்ப்ப காலத்தில் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்கின்ற மாத்திருவந்தன யோஜனா அதே போல போஷன் அபியான் என்பது ஆரோக்கியமான குழந்தைகள் ஆரோக்கியமான இந்தியா என்கின்ற அடிப்படையை வைத்து இரத்த சோகை உடல்ல வந்து உடல் பலத்திற்காக அவர்களுக்கு கூடுதலாக ஊட்டச்சத்து வழங்குவது என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டம் அது ஒரு பல்வேறு அமைச்சகங்களோடு இணைந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு அமைச்சகங்கள் இணைந்து செயல்படுத்தக்கூடிய திட்டம் இதனோட அடிப்படையில் இன்று கோவை மக்கள் சேவை மையம் என்கின்ற எங்களுடைய தன்னார்வ அமைப்பின் வாயிலாக கர்ப்பிணி பெண்கள் பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம் இதன் வாயிலாக ஒவ்வொரு பகுதியிலேயும் பெண்களுக்கு கர்ப்ப காலத்தில் என்ன உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ன மாதிரியான உடற்பயிற்சிகள் நார்மல் டெலிவரிக்கு எப்படி யோகா பயிற்சிகள் குழந்தை பிரசவ காலத்தில் எப்படி வந்து அதை நம்ம கேர் எடுத்துக்கிறது குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி அந்த குழந்தையோடு சேர்த்து எப்படி ஆரோக்கியமான ஒரு வாழ்வு நாம் வந்து வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கான பயிற்சிகள் வந்து இந்த தாய்மை என்கின்ற திட்டத்தில் நாங்கள் இந்த மாவட்டம் முழுக்கவே கொடுக்கறதா இருக்கோம் அதனால் இன்று இந்த நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறோம் தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு புறம் திராவிட மாடல் ஆட்சி இங்கு சமூக நீதி சமத்துவம் பெண்ணுரிமை எல்லாம் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் பெண்களுக்கான எத்தனையோ மத்திய அரசுடைய திட்டங்கள் கூட சரியாக நிதியுதவியை பயன்படுத்தாமல் இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் என்று பெண்ணுரிமை பேசுகின்ற திராவிட மாடல் ஆட்சியில்தான் அதிகமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமான போக்சோ வழக்குகள் இதை பற்றி கூட நாங்கள் பெண்களிடம் பேசுகிறோம் ஒரு பெண்மணி சிறு குழந்தையாக இருந்தாலும் சரி வயதானவர்களாக இருந்தாலும் சரி வெளியில செல்கின்ற பொழுது பாதுகாப்பு மட்டுமல்ல குடும்பத்திற்கு உள்ளாக கூட அவர்கள் சுதந்திரமாக உரிமையோடு தங்களுடைய சம உரிமையோடு வாழ்ந்தாக வேண்டியதனுடைய அந்த அடிப்படை உரிமைகளை பற்றி கூட அவர்களிடம் பேசுகிறோம் அதற்கு தாய்மை திட்டத்தையும் நாங்கள் கூடுதலாக அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு குறிப்பாக சட்ட ரீதியான பாதுகாப்புகளை பற்றி கூட சொல்லி அவங்களுக்கு கொடுக்க போறோம் அதனால இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது பெண்களுக்கு எதிரான ஒரு மாடலாக கூடத்திலே கூட ஆண் கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை பெண்களுக்கு கொடுக்காததுதான் திராவிட மாடல் அரசாக பார்க்கிறோம் திட்டங்களை அறிவிப்பது ஒரு அறிவிப்பு ஆனால் செயல்படுத்துகின்ற பொழுது முற்றிலும் அதற்கு மாறாக நடந்து கொள்வது தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்று கொடுப்பது ஆனால் தேர்தல் நெருங்குகின்ற பொழுது அந்த வாக்குறுதிகளை பற்றி திரும்ப பேசுவது இடைப்பட்ட காலத்தில் அந்த தேர்தல் வாக்குறுதிக்காக போராடக்கூடிய நபர்களை கூட அவர்களுடைய போராட்டங்களை நசுக்குவதை போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வது என முழுவதுமான மக்களுக்கு எதிரான ஒரு அரசாக திராவிட மாடல் திமுக அரசு இருந்து கொண்டிருக்கிறது நேற்று தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் தமிழகம் தலை நிமர தமிழனின் பயணம் என்கின்ற யாத்திரையை தொடங்கி இருக்கிறார் இந்த பயணம் என்பது தமிழகத்தினுடைய அத்தனை மாவட்டங்களுக்கும் செல்ல போகிறது தேசிய ஜனநாயக கூட்டணி எதற்காக தமிழகத்தில் ஏற்பட வேண்டும் என்பதை பற்றியும் திராவிட மாடல் திமுக அரசு ஏன் வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதை பற்றியும் மக்களுக்கு ஒவ்வொரு வீடுகளுக்கும் எடுத்து செல்கின்ற வகையில் இந்த பயணம் அமையும் கோயம்புத்தூருக்கும் இந்த பயணம் வரப்போகிறது அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினர் செய்து கொண்டிருக்கிறார்கள் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் திரும்பவும் பெண்களுக்கு மீண்டும் விடுபட்டவர்களுக்கெல்லாம் உதவித்தொகை வழங்கப் போகிறோம் என துணை முதலமைச்சர் கூறியிருக்கிறார் உதவித்தொகை கொடுத்ததே உரிமை தொகை கொடுத்ததே வந்து தேர்தல் வருகின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தல் வர்றதற்காக கொடுத்தாங்க இப்ப விட்டு போனவங்களை எல்லாம் அசம்பிளி தேர்தல் வரும்போது கொடுக்கறேன்னா நீங்க எப்ப கொடுக்கறீங்க இத்தனை வருஷம் கொடுக்காம தேர்தல் வரும்போது மட்டும்தான் விடுபட்ட பெண்கள் தெரியுறாங்களா இரண்டாவது ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுனாலேயே பெண்களுடைய ஆதரவு கிடைக்கும் என்று நினைத்தால் நீங்கள் ஏமாந்து போவீர்கள் பெண்களுக்கு தேவை என்பது பொருளாதாரம் ஒரு புறம் இருந்தாலும் கூட இன்னொரு புறம் அச்சமில்லாத வாழ்க்கை அவர்களுக்கு தேவையான வாய்ப்புகள் இலவச பஸ் கொடுக்கிறோம் ஏறக்கூடிய பெண்களை இழிவுபடுத்தி உங்கள் கட்சி தலைவர்கள் பேசுவது இல்லைன்னா இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுகின்ற இந்த தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் இப்ப வந்து போதும் இந்த அரசு போதும் என்கிற மனநிலைக்கு சிறிது சிறிதாக வந்து கொண்டிருக்கிறார்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை கட்சிகளும் இப்போது இந்த பிரச்சார பயணத்தை மக்களிடம் இந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து செல்கின்ற பயணத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம் வெற்றி என்பது இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தான் என்பதில் நாங்களும் மக்களும் நம்பிக்கையாக இருக்கிறோம் உச்ச நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு கரூர் சம்பவத்தில் உத்தரவிட்டதை நாங்கள் வரவேற்கிறோம் இதை எங்களோட கோரிக்கையும் வச்சிருந்தோம் ஏனென்றால் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் பிரச்சார பயணம் அல்லது அவருடைய கூட்டங்கள் நடைபெற்றிருந்தாலும் கூட கரூரில் நடைபெற்ற சம்பவம் என்பது இது ஒரு விபத்து என்பதை போல பார்க்க முடியாது என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது நடந்த இடம் கரூர் அதிலும் குறிப்பாக அவர் பேசுகின்ற பொழுது முன்னாள் அமைச்சர் அந்த ஊரை சார்ந்த திரு செந்தில் பாலாஜி அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது நடந்ததாக சொல்லக்கூடிய பல்வேறு விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை இந்த மாநில அரசின் மீதாக உருவாக்கி இருக்கிறது இவர்கள் அரசாங்கத்தின் சார்பாக அமைத்திருக்கக்கூடிய ஒரு நபர் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லை என்பதை அன்றே எங்களுடைய மாநில தலைவர் தெளிவுபடுத்தி இருந்தார் அதற்கு பின்பாக உயர்நீதிமன்றத்தில் சிறப்பு விசாரணை குழு அமைக்கப்பட்டது அதை எதிர்த்து தமிழக வெற்றிக் கழகம் உச்ச தொடர்ந்த வழக்கில் இன்று சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் தமிழக காவல்துறை முழுவதுமாக தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடியும் தமிழக காவல்துறையை வைத்திருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு உச்ச நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்திருக்கிறது தமிழக காவல்துறையின் மீதான நம்பிக்கை என்பது தமிழக மக்களுக்கு சிறிது சிறிதாக குறைந்து கொண்டிருக்கிறது அவர்களுடைய முழு திறன் அவர்களுடைய முழு சுதந்திரம் என்பது இல்லை என்பது இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பல்வேறு நூற்று கணக்கான சம்பவங்களில் சொல்ல முடியும் ஒரு தெருவில் காவல்துறை மேல பெண்களுக்கு எதிரான குற்ற செயல்கள் சட்டம் ஒழுங்கு எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்ததற்கு போல கரூர் சம்பவம் சிபிஐ விசாரணை வாயிலாக உண்மை வெளிக்கொண்டு வரப்படும் இதற்கு சம்பவமானவர்கள் சம்பவத்திற்கு காரணமானவர்கள் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும்

இருக்கக்கூடிய சாதாரணமான பஞ்சாயத்து தலைவர்கள் அல்லது அந்த வார்டு உறுப்பினர்கள் நான் சொல்றது முனிசிபாலிட்டியோ கார்ப்பரேஷனோ தேர்ந்தெடுக்கப்பட்ட வேறு ஒரு கட்சியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பஞ்சாயத்து தலைவர்கள் வார்டு உறுப்பினர்கள் கடந்த நான்கு வருட காலத்தில் எத்தனை பேர் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு மாறி இருக்கிறார்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் இதை பற்றி நாம பார்க்கணும் ஒரு அறிக்கையை நாம் இதை உருவாக்க முடியும் எந்த அளவிற்கு ஆளும் கட்சி குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுடைய அதிகாரத்தினுடைய பிடி நெருக்குதல் தாங்க முடியாமல் எத்தனை பேர் கட்சி மாறி இருக்கிறார்கள் என்பதை பற்றியும் நாம் பேசியாக வேண்டும் அப்ப இயல்பான சூளை கரூர்ல இல்ல நீங்க வேற கட்சியில ஒரு பஞ்சாயத்து தலைவர் ஒரு கார்ப்பரேட்டர் ஆகிறவரு வார்டு உறுப்பினர் ஆகுறவரு நாலு வருஷ காலத்துல எத்தனை பேர் திமுகவுக்கு வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுட்டாலே அந்த மாவட்டத்தில் ஜனநாயக தன்மை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் கரூர் என்பது முழுக்க முழுக்க எந்த ஒரு சட்ட திட்டத்திற்கும் உட்பட்டு நடக்கின்ற மாவட்டமாக இல்லை காரணம் என்ன ஒரு காலத்துல செந்தில் பாலாஜிய ரொம்ப கேவலமா பேசின மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னைக்கு அவர் தான் தியாகிங்கிறாரு அவர் தான் திறமையானவங்கிறாரு அப்ப இதற்கான காரணம் என்ன அரசியல் அதிகாரத்தை எப்படி அமைப்புகள் தனிப்பட்ட தலைவர்கள் இவர்களை எல்லாம் நெருக்குதலுக்கு உள்ளாக்கி மாற்ற முடியும் என்பதற்கு கரூர் சிறந்த உதாரணம் திமுக ஆட்சி எப்பெல்லாம் வருதோ ரவுடிகள் ராஜ்யம் நடக்கும் அந்தந்த பகுதியில் இருக்கிற உள்ளூர் திமுக தலைவர்கள் அந்தந்த பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவாங்க அது சாதாரணமாக வீடு கட்டுறது முதல் கொண்டு போர்வெல் போடுறதுலேருந்து எல்லா விஷயத்திலையும் தலையிடுவாங்க அப்படிங்கிறது நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும் அதனால கரூர் கொஞ்சம் ஸ்பெஷல் ஏன்னா முதலமைச்சருக்கு ரொம்ப செல்ல பிள்ளையான ஆள் இருக்கிறதால கரூர் ரொம்ப ஸ்பெஷலாகவே வந்து அங்க தன்னோட கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது அவர் வந்து உச்ச ஒரு வழக்கை தொடர்ந்தாரு அதுல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க உச்ச மேல அவருக்கு நம்பிக்கை இருக்கும்ல இல்ல உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பை ஃபாலோ பண்ணட்டும் சிபிஐ பாஜக தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் இருக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்றது அவராதான சரியா இருக்கும் நான் எப்படி பதில் சொல்ல முடியும் சிபிஐயோட கன்விக்ஷன் ரேட்ஸ் வந்து நீங்க வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் த கேசஸ் ஸோ அந்த கேஸில் எந்த அளவுக்கு அவங்களுக்கான டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ண முடியுது விட்னஸ் எந்த அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற எக்ஸாக்ட் கன்விக்ஷன் ரேட் அட் பிரசன்ட் ஐ டோன்ட் ஹேவ் நீங்க நீதிமன்றத்தில் வந்து ஒரு அவங்களோட மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை நடக்குது நான் உங்களுக்கும் இன்னொன்று சொல்றேன் சிபிஐ விசாரணை உச்ச கூட ஒரு மேற்பார்வையில தான் நடக்கிறாங்க அப்படி இருக்கும்போது நீங்க இதை தாண்டி வேற எங்க நீங்க கேப்பீங்க வேற இருந்து உங்களுக்கு நீதி கிடைக்கும் நினைக்கிறீங்க ஸோ அதனால இதில் ஒரு முழுமையாக அந்த சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விரைவாக நீதி கிடைப்பதற்கு அவர் அதுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிறதா எங்களோட கோரிக்கை கரூர் விவகாரத்துல உயிரிழந்த நபர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்க பாக்குறோம் அதை நீங்க அரசியலா பாத்தீங்கன்னா நீங்க பார்த்துக்கோங்க மக்களுக்காக பேசுவது பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பது அரசியல் என்றால் இதை நீங்க அரசியலா பார்க்கலாம்

இப்படி ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிற யதார்த்தத்தை நாம பார்க்கணும் நீங்க ஒரு கூட்டத்தில் கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஒரு அரசாங்கம் திட்டமிட்டு அந்த இடத்துல வேண்டும் ஏதோ ஒரு சந்தேகத்திற்கிடமான விஷயம் நடக்குதுன்னு சொன்னா அப்ப அவர் ஏதாவது ஒரு இடத்துல அந்த மக்களுக்கு நியாயம் பண்ணிதான் ஆகணும்

பேச வேண்டியது நாங்க நீங்க எங்க ரொம்ப கவலைப்படுறீங்க ஆனா மதுரையை சார்ந்தவர் எதிர்கட்சி துணை தலைவர் திரு உதயகுமார் செல்லூர் ஏங்க செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சருங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தடவை அவர் ஜெயிச்சவர் இல்ல தொடர்ச்சியா ஜெயிச்சிட்டு வரக்கூடியவர் இருங்க உதயகுமார் திரு உதயகுமார் யாரு சட்டமன்ற எதிர்க்கட்சி துணை தலைவர் அவர் வந்து தொடங்கி வைக்கிறார் அப்ப நீங்க வந்து அண்டர்மைன் பண்றீங்க மத்த தலைவர்கள் அது தப்பு கூட்டணியுடைய தலைவர் ஏன் வரலாறு கூட்டணி இங்க பாருங்க எல்லா மேடையிலையும் எல்லா தலைவரும் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கா மக்களுக்கு வந்து எங்க மேல நம்பிக்கை இருக்கா நீங்க எப்படியாவது அவர் வரல இவர் வரல ஐயோ கூட்டணி அதெல்லாம் ஒண்ணு நடக்காதுங்க இதுக்கு மேல தேசிய ஜனநாயக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா போக போகுது கூட இன்னும் ஸ்ட்ராங்கான ஆளுங்க வர போறாங்க அதனால ஒண்ணு நடக்க போறது இல்லை நீங்க ஸ்ட்ராங்கான ஆளு யாரெல்லாம் நினைக்கிறீங்களா நீங்க வச்சுக்கோங்க

அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கின்றன்ற நீதித்துறைக்கு இருக்கின்ற அதிகாரத்தின்படி அந்த தீர்ப்பு வழங்க பெற்ற களியங்கன உச்சநீதிமன்ற பாக்கும். ஆனாலும் இதுக்குள்ள ரொம்ப पर्सनலா போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கறது. ஒரு எஸ்ஐ எஸ்ஐ போட்டுருக்கங்க. நீங்க வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு வந்து அது எஃபெக்ட் தானே

அவரோட கூட வந்தவங்க ஈவன் அவரோட பாடி லாங்குவேஜே கூட இஸ் அன்பிகமிங் ஆஃப் எ லீடர். ஒருவர் வந்து தப்பு செஞ்சாரே இல்லை செய்யலங்கறது வேற விஷயம். ஆனா ஒரு இன்டிவிஜுவலா இப்படி தான் நீங்க டீல் பண்ணுவீங்களா? அப்ப என்ன உங்களோட மைண்ட் வந்து இதல ஒரு உங்க கட்சியோட விஷயத்தை காட்டணும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது எனக்கு. ஒரு இண்டிவிஜுவலை இத்தனை பேர் சேர்ந்து நீங்க மிரட்டுறதும் அதுக்கு பின்னால அதை பத்தி அவங்களே பத்தின ஒரு விமர்சனம் வைக்கிறதும் ஒரு சாதாரண இன்சிடென்ட் கூட அரசியலாக மாற்ற முடியுமான்னு ட்ரை பண்ணுறதா தான் நான் அதை பார்க்குறேன் ஏன் ஒரு பொறுமை இருக்க மாட்டேங்குது கட்சி கொடி போட்டு நம்ம எல்லாத்த விட உயர்ந்தவங்களா சாதாரண பெடஸ்டியனை விட இல்லை மற்ற டூ வீலர் ரைடர்ஸ் விட நம்ம உயர்ந்தவங்களா இல்லை அந்த மனப்போக்கே ரொம்ப ஒரு ஆபத்தான மனப்போக்கு அது குற்றச்சாட்டு இல்லைங்க நிறைய இடங்கள்ல பாக்குறோம் நீங்க வந்து எங்களோட பொதுவான நிகழ்ச்சிகளுக்கு வரக்கூடிய அமைப்புகளோட தலைவர்கள் இல்லைன்னா சில சமயம் தொழிலதிபர்கள் கல்லூரியை நடத்துறவங்க இவங்க எல்லாம் பர்சனலா கூப்பிட்டு திமுக காரங்க மிரட்டுறாங்க அது ஓபனா நாங்க சொல்ல முடியாது ஏன்னா அவங்களும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க பிரைவேட் ஆளுங்க இது வந்து என்னன்னு கேட்டா என் குடும்பம் எங்க ஆட்சி இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அதிகாரத்தோட மமதையோட உச்சத்தில் இன்னைக்கு திமுகாது அதனால இந்த மண்டபத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னதெல்லாம் ஆச்சரியப்படுறக்கே இல்லைங்க எல்லா இடத்துலையும் நடத்துற வேலை தான் அது இந்து திராவிட மாடலுடைய சுயமரியாதையை நம்முடைய துணை முதல்வர் இளவரசர் வெளிக்காட்டிட்டு இருக்கார் எந்த அளவுக்கு இவங்க அடிமையாக ஒரு சமுதாயத்தை வச்சிருக்காங்க அதுவும் ஒரு கட்சியில மூத்த உறுப்பினர் மக்கள் பிரதிநிதியாக இருந்தவர் கூட

அதனால யார் காலைல விளறீங்க யார் விளறாங்க அப்படிங்கறதாங்க அது முக்கியம் நான் வந்து சரியா அது அம்மா கல்ல நான் வந்து என்ன கருத்து என்னோட கருத்து சொல்ல மாட்டேன் என்ன பொறுத்து வரைக்கும் இந்த காலைல விளகிற கலாச்சாரம் என்பது நீங்க எப்படி இத பாக்குறீங்க என்ன இது வந்து உடனே வந்து இப்படி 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 திருப்பி அப்படி போறத வெச்சிராதீங்க அது உள்ள இருக்கு மரியாதை காரணமா அந்த பயனா இருக்கு ஏற்கனவே கேள்வி எல்லாம் முடிஞ்சது பா சொல்லுங்க மக்கள் பயனா இருக்கு அதுக்கு இந்த போட்டியா ஏங்க வெற்றிவேல ஒரு கட்சியோட கட்சியில யார் தலைவர் வந்தாலுமே திரு டாக்டர் எல் முருகன் அவர்கள் இருந்த போது வெற்றிவேல் யாத்திரை அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் இருக்கும் போது மக்கள் யாத்திரை இப்போ திரு நைனா நாகேதன் அவர்கள்

அதாவது திரு அமித்ஷாஜி அவர்கள் இதுக்கு முன்பால பாராளுமன்ற பூத் கமிட்டி கூட்டத்துக்கே வந்தார் அதற்கு பின்பாக இப்ப வந்து பீகார் எலெக்ஷன் முன்னாடி வந்து தேசிய தலைவர் வரதா இருந்தது நேற்று சாயந்தரம் இதே நேரம் நீங்க மீடியால பாத்திருப்பீங்க நேற்று சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியோட மீட்டிங் கேண்டிடேட் முடி பண்ற மீட்டிங் அதனால அது ரொம்ப குரூஷியல் அதனால இந்த மாதிரி டெவலப்மெண்ட் தேசிய கட்சியில் வரும்போது பல்வேறு மாநிலங்களில் வரக்கூடிய டெவலப்மெண்ட் தான் முடிவெடுப்போம்

பத்தி க்ளோப்ங்க போது எந்தத் தலைமையே கட்டுறது இல்ல சென்சர் ஸ்பீடு நம்ம ஆமா அதனால விபத்து நடக்கு அப்படிங்கறாங்க ஏனா ஏற்கனவே இந்த சிசிடிவி இப்போ அதற்கான தேவை வந்திருக்கு நிச்சயமா எல்லா இடத்தளையுமே பாதுகாப்பான பயணம்ங்கிறது முக்கியம் நம்மளுக்கெல்லாம் ஒரு பெருமை கோயம்புத்தூர்ல லாங்கஸ்ட் ஒரு இந்த மாதிரி 5 ஓவர் பிரிட்ஜ் வந்து நம்மளுக்கு ஒரு 5 ஓவர் வந்து நம்ம கடச்சிருக்குது சோ இதுல

அதாவது இந்த பாலத்துக்கு ஜி டி நாயுடு அவர்கள் பெயர் வைத்ததை பாரதிய ஜனதா கட்சி வரவேற்கிறது இதுல கம்யூனிட்டி பேர் வந்திருக்கிறது சரியா தப்பா அப்படின்னா அதுக்கு முன்னத்த நாள் தான் ஜியோ போட்டிருக்காங்க ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த கேள்வியை கேட்க வேண்டியது எங்க அவங்க கிட்ட நிறைய ஊருக்கு பேரு இருக்காதுங்க அது எப்படின்னு கேட்டிங்கன்னா நாம வந்து இனிஷியல் கொடுப்பாங்கல்ல கேசி அப்படிதான் நீ பேர் வச்சுக்கணும் போல இருக்கு திராவிட மாடல் அரசாங்கத்தில் எல்லா பக்கமும் கருணாநிதி நகர் கருணாநிதி ரோடு மாத்திட்டால் பிரச்சனையே இல்லை நீங்கள் வேற ஏதாவது பேர் வச்சீங்கன்னா அதில் பாதி பேரை முழுகேறணும் அப்போதான் தெருவுக்கு பேர் வைக்க முடியும் எல்லாம் அறவுற அரசு அப்படிதாங்க இருக்கும் அடை நான் இங்கே இருக்கு போறேன் நாளைங்க நாளைக்கு சட்டப்பேரவை கூடுது எத்தனை நாள் நடக்கும் அப்படிங்கிறது நாளைக்கு நான்கு நாட்கள் நான்கு அப்படிங்கிறது கூட அபிஷியலா அவங்க தான் நாளைக்கு வந்து கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் முடிவெடுக்கணும் ஏப்பா திமுக அரசாங்கத்தை எல்லாமே நீங்களே சொல்லிட்டீங்க அப்போ என்னதான் பண்ணுவாங்க இதெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எங்கள் சட்டமன்ற குழு தலைவர் எங்கள் மாநில தலைவர் திரு நயினா நாகேந்திரன் அவர்களும் இது குறித்து சேர்ந்து பேசியிருக்காங்க அதனால என்ன நாளைக்கு சட்டப்பேரவையில பேசுறோம் அப்படிங்கறது எல்லாமே ஒட்டுமொத்தமாக கூட்டணியினுடைய முடிவாகத்தான் இருக்கும் அது நாளைக்கு வந்து அவங்க அறிவிச்சாதான் அது முறையா இருக்கும் இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறோம் அவ்வளவுதான் நிச்சயமா இது நிச்சயமா நன்றி நன்றி கூட தகவல் வரக்கூடிய நம்முடைய துணை குடியரசு தலைவர் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கோவை வருகை தர இருக்கிறார் அவருக்கு கோவையில் இருக்கக்கூடிய அனைவரும் அனைத்து அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பாராட்டு விழாவை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம் கொடிசியாவில் அது நடக்கும் என்ன நேரம் அப்படிங்கறத உங்களுக்கு பின்னாடி and Briefs